எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து 43 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. அதாவது project. ஸோ project வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கணும் முன்னாடி. ஸோ இதுதான் பண்ணுறோம், அதுதான் பண்ணுறோன்னு முன்னாடியே வந்து பிஃபோராக பிளான் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஜாப் ஒர்க்கிங் செக்டாரில் இருக்கட்டும், இல்லை எல்லாம் சேர்ந்து கம்பைன் பண்ணி ஒரு டீமாக சக்ஸஸாக பண்ணுறீங்கனாலும் எதுவாக இருந்தாலும் சரி, திட்டம் பண்ணி அதை பிளான் பண்ணி கரெக்டான விஷயத்தில் எக்ஸிக்யூட் பண்ணணும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணணும். சின்ன சின்ன விஷயத்தில் தான் நம்ம வந்து ஏமாந்துருவோம். project எடுக்கும்போது நமக்கு இது செட் ஆகுமா, ஸோ யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, எல்லாம் பார்த்து நல்லா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டோட ஒவ்வொரு விஷயமும் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். நாம் ஒருத்தர் செய்யலாம், 2 பேர் செய்யலாம், 3 பேர் செய்யலாம், 4 பேர் செய்யலாம், 5 பேர் செய்யலாம். ஆனால் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அந்த கம்பெனிக்கே டாப் மோஸ்ட். தென் அந்த கம்பெனியை வந்து அடுத்தது கண்ட்ரீஸில் வந்து இவங்களை எடுக்கலாமான்னு யோசிப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம முன்னுக்கு போகிறதுக்கு நம்ம தாங்க காரணம். ஸோ அதனால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் project இல் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சீனியர் மோஸ்ட் ஆஃப் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க, அது கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ப்ரொஃபஸர், காலேஜ் ப்ரொஃபஸர்கிட்ட கேளுங்க. ஜாபில் வந்து கொலீக்ஸ் வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்கலாம், டீம் மெம்பர்ஸ் கேட்கலாம், மேனேஜர்கிட்ட கேட்கலாம். எல்லாமே கேட்டு நீங்கள் படிப்படியாக முன்னேறலாம். உண்மையாக சொல்கிறேங்க, வாய்ப்புக்காக காத்துட்ருக்காதீங்க, வாய்ப்பை க்ரியேட் பண்ணுங்கள். நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். So I am a project engineer, I am become a software engineering. So இந்த மாதிரி சொல்லணுங்க. நம்ம இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். ப்ரோக்ராம் எவ்வளோ இருக்குது, C, C++, Java, .NET, இதில் வந்து எரர் கிளியர் பண்ணுறது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, web designer, graphic designer, so நிறைய இருக்குது, போயிட்டே இருக்கலாம். இன்ஃபினிட்டிவ் ஒரு கடல் மாதிரி project. நாம் தாங்க வந்து இன்ட்ரெஸ்டோடு பண்ணணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் project இல் இன்ட்ரெஸ்ட்னா திட்டமிட்டு செயல்படுங்க, பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றியாளராக மாறுறதுக்கு நீங்கள் மட்டும்தாங்க அப்படின்னு நினச்சி பண்ணுங்கள். சரிங்களா? எதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக, டைரெக்டாக, good decision, good direct, good வேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டே இருக்கணும். குட் வேல போய் பார்த்துட்டு நாம் எதாக இருந்தாலும் நம்ம சரித்திரம் படைக்கணுங்க. வெற்றியாளராக மாறணும், சாதனையாளராக மாறணும். ஸோ இந்த விஷயத்தை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணம்லாம் மறக்க முடியாது. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா.
அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. project முக்கியம்தான், ஆனால் மைண்டு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிங்க. எப்பயுமே ரிலாக்ஸாக பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டோட பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா.